உத்தரமேரூரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்புகளின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிதாக பணிகளில் சேரும் கிராம நிர்வாக அலுவலர்களை அலுவல் ரீதியாக மிரட்டக்கூடாது, புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள டிஜிட்டல் கிராப் சர்வே பணிகளுக்கு கூடுதலாக அலுவலக பணியாளர்களை நியமித்திட வேண்டும், அப்பணிக்கு தேவையான உபகரணங்களை வருவாய்த்துறையினருக்கு வழங்கிட வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உத்தரமேரூர் கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க தலைவர் ஜோதி பூங்குழலி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் உத்தரமேரூர் பகுதிகளில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
கிராம நிர்வாக அலுவலர்களை வைத்து முடிக்க நினைக்கும் வைத்து முடிக்க நினைக்கும் தற்குறி செயலை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, மாநில அரசு, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு கூடுதலாக அலுவலர்களை ஆணையரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.